இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ஒரு ஏழை பெண்ணின் கதை. இந்த கதை கேட்போர் மனதை உருக்கும் கதை. நிச்சயமா அது உங்களுக்கு பிடிக்குங்க. கடைசி வரைக்கும் இந்த கதையை கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? காசிம்பாய் வழக்கம் போல் தன்னுடைய பிரியாணி கடையை திறந்தார். அவர் கடை அருகே களைத்த கண்களோடு பெண் ஒருத்தி அமர்ந்திருந்தாள். அவளை காசிம்பாய் ஏற இறங்க பார்த்துவிட்டு உள்ளே நுழைந்தார். அந்த கடை வெளிப்புறம் பூட்டப்பட்டிருந்தாலும் பின்புறமாய் அந்த கடையில் பணிபுரியும் குமார், ரமேஷ், ரஃபீக் மூவரும் தங்கியிருந்தார்கள். அண்ணே என்று குமார் அவசரமாக ஓடி வந்தான். டிஃபன் ரெடியா? கடையை துடைக்கலாமா என்று அதிகாரம் தொனிக்க காசிம் அவனிடம் கேட்டார். அஞ்சு நிமிஷம் என்ன என்றபடி குமார் அவசரமாய் உள்ளே ஓடினான். காலையிலிருந்து என்னடா பண்ணீங்க, பாரு கூட்டி பெருக்காம கிடக்கு என்று கோபத்தோடு கத்தியபடியே உணவகத்தின் சமையலறை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்தார். அதற்குள் தரையில் துடப்பம் உராயும் சத்தம் கேட்டு திரும்பினார். அவர் கடைவாசலில் அமர்ந்திருந்த அந்த பெண் அவசரமாக பெருக்க தொடங்கியிருந்தாள். காசிம்பாய் அவளை வைத்த கண் எடுக்காமல் சற்று நேரம் பார்த்தார். அதன் பிறகு அமைதியாய் கல்லாப்பெட்டியை நோக்கி நடந்தார். அவருடைய கடைக்கு வழக்கமாக வரும் வாடிக்கையாளர்கள் ஒருவர் பின் ஒருவராக வரத் தொடங்க குமார் அவசரமாக ஓடி வந்து அவர்களை கவனிக்க தொடங்கினான். காலை பொழுது கற்பூரமாய் காற்றில் கரைந்து கடிகாரமுள் பதினொன்னை எட்டியது. அவள் தரையை பெருக்கி துடைத்து சுத்தம் செய்துவிட்டு வெளியே சென்று கடைவாசலில் சாப்பிட போவோரையும் சாப்பிட்டு முடித்துவிட்டு வெளியே வருவோரையும் உள்ளே பரிமாறப்படும் விதவிதமான உணவு வகைகளையும் ஏக்கத்தோடு பார்த்தபடி நின்றிருந்தாள். இந்தம்மா இங்கே வா என்று காசிம்பாய் அந்த பெண்ணை அதட்டினார். அவள் தயங்கி தயங்கி கடைக்குள் வந்தாள். எந்த ஊரு என்று மீண்டும் அவளை அதட்டினார் காசிம்பாய். அவள் பதில் எதுவும் சொல்லாமல் தலை குனிந்து முந்தானையால் முகத்தை மறைத்து கொண்டாள். அவளுடைய தோள்கள் இரண்டும் லேசாய் குலுங்கியது. காசிம்பாய் அவளை எதுவும் கேட்காமல் வியாபாரத்தை சற்று நேரம் கவனித்தார். கடையில் சாப்பாட்டு வாசம் அவள் பசியை மீண்டும் தூக்கிவிட்டது. எண்ணெய் வைத்து சீவி பல நாட்கள் ஆகிவிட்ட அவளுடைய கேசமும் குழி விழுந்த கன்னங்களும் சதைப்பிடிப்பற்று எலும்பு கூடாய் இருந்த அவளுடைய தேகமும் முந்தானையால் முகத்தை மறைத்து கொண்டு அவள் அழுது கொண்டிருப்பதும் காசிம்பாய்க்கு அவள் மீது எல்லையற்ற கருணையை சுரக்க வைத்தது. ரமேஷ் என்று உரக்க கத்தினார். ரமேஷ் பரபரப்பாய் ஓடி வந்து கல்லாப்பெட்டி முன்பாக நின்றான். அவர் அவனுக்கு ஏதோ கஞ்சாடை காட்ட அவன் மீண்டும் அதே பரபரப்போடு சமையலறை நோக்கி ஓடினான். பெரிய பிளாஸ்டிக் தட்டு நிறைய சிக்கன் பிரியாணியும் இரண்டு அவித்த முட்டையும் கொண்டு வந்து வைத்தான். இந்தா சாப்பிடு என்று அந்த பெண்ணை காசிம்பாய் மீண்டும் அதட்டினார். அவள் அவசரமாய் முந்தானியை சொருகி கொண்டு ரமேஷ் கையில் இருந்த தட்டை பிடுங்காத குறையாக வாங்கி பிரியாணியை அள்ளி அள்ளி வாயில் திணித்து கொண்டாள். அவள் அவசர அவசரமாய் பிரியாணியையும் முட்டையையும் வாயில் அடைத்து கொண்ட விதமே அவள் பல நாட்களாய் சாப்பிடாமல் இருந்ததை காசிம்பாய்க்கு உணர்த்தியது. அவள் அந்த தட்டை காலி செய்தும் கூட அவளுக்கு பசி அடங்கவே இல்லை என்பது அவள் ஏக்கத்தோடு காசிம்பாயின் முகத்தை பார்த்ததுமே அவர் புரிந்து கொண்டார். மீண்டும் அவர் ரமேஷுக்கு கஞ்சாடை காட்ட அவர் ஓடி சென்று இன்னும் ஒரு தட்டு நிறைய பிரியாணியை அள்ளி கொண்டு வந்து அவள் தட்டில் கொட்டினான். அவள் அவசரமாய் மீண்டும் வாய்க்குள் உணவை திணித்து கொண்டாள். இரண்டு பிளாஸ்டிக் பாட்டில் நிறைய தண்ணீர் குடித்தாள். உன் பெயர் என்ன எந்த ஊரு, ஏன் இங்க வந்து சுத்திட்டு இருக்க என்று காசிம் அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்டுக்கொண்டே செல்ல கல்லாப்பெட்டிக்கு அருகிலேயே குத்துக்கால் வைத்து அமர்ந்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு கையெடுத்து வணங்கியபடியே அவரை நன்றியோடு பார்த்தாள். என் பேரு அன்னலட்சுமி, பேருதான் அன்னலட்சுமி, ஆனா ஒரு பிடி சோற்றுக்கு வழி இல்லை என்று கூறி விரக்தியாய் சிரித்தாள். ரமேஷும் காசிம்பாயும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மௌனமாய் அவள் கூறப்போகும் கதையை கேட்க தயாராகினர். அன்னலட்சுமியின் தாய் கனகா குடிகார கணவனிடம் போராட முடியாமல் அண்ணன் வீட்டில் அடைக்கலம் புகுந்தாள். கனகாவின் அண்ணன் ஐயாசாமிக்கு பால் வியாபாரம். இரண்டு கறவை மாட்டையும் ஒரு எருமை மாட்டையும் வைத்துதான் அவர்கள் பிழைப்பே ஓடிக்கொண்டிருந்தது. ஐயாசாமி முத்துக்கண்ணு தம்பதிகளுக்கு ஐந்து பிள்ளைகள். அவர்கள் சம்பாதிக்கும் பணம் அவர்களுக்கே போதாது. மாச கடைசியில் வாடிக்கையாளர்களின் வீடுகளில் முன்பணம் வாங்கியும் கொஞ்சம் பணத்தை கடன் வாங்கியும் காலத்தை நகர்த்தி கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஐயாசாமியின் மனைவி முத்துக்கண்ணிற்கு நாத்தனார் மற்றும் அவளுடைய மகளின் வருகையை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. கனகா என்று முத்துக்கண்ணு நாத்தியை அன்பொழுக அழைத்தாள். அன்பொழுக முத்துக்கண்ணு அழைப்பதை வியப்போடு பார்த்தாள் கனகா. உனக்கே தெரியும் கனகா, நம்ம குடும்பம் என்ன நிலையில ஓடிக்கிட்டு இருக்குன்னு. இதுல உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உட்கார வச்சு சோறு போடுறது எனக்கு எம்புட்டு சிரமம். அதனாலதான் நான் உனக்கும் உன் பிள்ளைக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ தப்பா நினைச்சுக்காத என்று பீடிகையுடன் முத்துக்கண்ணு நாத்தியின் அருகில் அமர்ந்தாள். கனகா தன் அண்ணியின் பீடிகையில் சற்று அதிர்ந்துதான் போனாள். அவள் தனக்கு குழி பறித்து வைத்திருக்கிறாளா அல்லது வளமான வாழ்விற்கு ஏதேனும் ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறாளா என்று புரியாமல் தவித்தாள். கனகாவிற்கு குடிகார கணவனோடு கைப்பிள்ளையை வைத்துக்கொண்டு அவளால் வாழ முடியவில்லை. முழு நேரமும் குடிபோதை, தகாத சொற்கள், குடிக்க காசு கேட்டு அடி உதை. அவள் கைப்பிள்ளையை வைத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து சம்பாதிக்கும் பணத்தையும் குடிப்பதற்கு அடித்து பறித்து கொண்டு போனான். பணம் தர மறுத்தால் நடு இரவில் பிள்ளையோடு அவளை வெளியே தள்ளி வாசல் கதவை அடைத்தான். அக்கம் பக்கம் யாராவது கனகாவிற்கு பரிந்து பேசினால் அவர்களோடு தொடர்பு படுத்தி அவளை திட்டினான். கனகா நிறைய முறை தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று கூட எண்ணியிருக்கிறாள். சகித்து கொண்டு கணவனோடு வாழலாம் என்றால் அவன் அவளுடைய பெண்மைக்கு விலை பேசிவிட்டான். அவள் அதை கேள்வியுற்று அவசரமாய் அங்கிருந்து தப்பி அண்ணன் வீட்டில் அடைக்கலம் புகுந்தாள். ஆனால் அண்ணியும் இப்பொழுது அவளை விரட்டி அடிக்க ஏதோ ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி இருக்கிறாள். எங்க தூரத்து உறவுக்காரங்க ஒருத்தங்க வீட்டுல வீட்டோடு தங்கி வயசான பெரியவங்களை பார்த்துக்க ஆள் வேணுமாம், நல்ல சம்பளம், சாப்பாடு, துணிமணி எல்லாமே தருவாங்க என்று கூறிவிட்டு முத்துக்கண்ணு நாத்தியின் முகத்தையே உற்று பார்த்தாள். கனகாவிற்கு வேறு வழி இல்லை. அவளாக அந்த வேலையை ஏற்றுக்கொண்டு வீட்டை விட்டு கிளம்பினால் மரியாதையோடு அண்ணி அவளை நடத்துவாள். இல்லை என்றால் தேவையற்ற கலகங்கள் புரிந்து அவள் வீட்டை விட்டு துரத்தப்படுவாள். பிறகு அண்ணன் என்ற உறவை அடியோடு மறந்துவிட வேண்டியதுதான். நிர்கதியாய் தெருவில் துரத்தப்படுவதை விட அந்த வேலையை ஏற்றுக்கொண்டு சற்று கௌரவமாய் வாழலாமே என்ற நப்பாசையில் அவள் தலையசைத்தாள். இரண்டு நாட்களுக்கெல்லாம் அண்ணி தன்னுடைய தூரத்து உறவினர்களிடம் பேசி அவளை அங்கிருந்து தன்னுடைய உறவுக்காரர்களின் வீட்டிற்கு வண்டி வைத்து கொண்டு போய் விட்டாள். அந்த வீடு பழைய காலத்து ஓட்டு வீடுதான். வீட்டின் எஜமானனுக்கு மொத்தம் எட்டு பிள்ளைகள். அந்த வீட்டின் எஜமானனான துரைசாமியின் தாயும் தந்தையும் படுத்த படுக்கையாய் இருக்க அவர்களை கவனிக்கத்தான் கனகா அழைத்து வரப்பட்டிருந்தாள். துரைசாமியும் அவருடைய மனைவி கமலமும் கனகாவும் அவளுடைய இரண்டு வயது குழந்தையான அன்னலட்சுமியையும் வீட்டின் பின்புறம் தங்க வைத்து வயிறு நிறைய சோறு போட்டார்கள். பரிவோடு பேசினார்கள். யார் அழுதாலும் சிரித்தாலும் வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் உலக இயக்கங்கள் ஒன்றும் நின்றுவிடப் போவதில்லை. அது தன்பாட்டில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கப் போகிறது. அது போன்றுதான் கனகாவின் வாழ்வும். அவள் அந்த வீட்டில் பத்து வருடங்கள் கடத்திவிட்டாள். அவள் கவனித்துக் கொள்ள வந்த அந்த பெரியவர்கள் இரண்டு பேரும் ஒருவர் பின் ஒருவராக இறந்து போனார்கள். மீண்டும் தான் நிர்கதியாய் இங்கிருந்து வெளியேற்றப்பட்டு விடுவோமோ என்று கனகா கலங்கி நின்ற பொழுது முதலாளியான துரைசாமி கமலாவின் மூத்த மகளான மாலதிக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. திருமண வேலைகளை கவனிக்க வீட்டில் உதவிக்கு ஒரு ஆள் தேவை என்பதால் கனகாவும் அவளுடைய மகளான அன்னலட்சுமியும் அங்கேயே தங்க வைக்கப்பட்டனர். அன்னலட்சுமி அருகே இருந்த ஒரு அரசு பள்ளியில் பத்தாவது வரை படித்தாள். அன்னலட்சுமி பற்றி அங்கு யாரும் கவலைப்படவில்லை. வயது பெண்ணான அவளுக்கு உடை மற்றும் உணவு வழங்கினால் போதும் என்று அவர்கள் விலகி நின்றனர். கனகாதான் அவ்வப்பொழுது தன் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று புலம்பிக் கொண்டிருப்பாள். ஆமா, கல்யாணம் பண்ணி நீ அப்படியே வாழ்ந்து கிழிச்சிட்ட பாரு என்று தாயிடம் மல்லு கட்டுவாள் அன்னலட்சுமி. கனகாவின் உடல் தளர்ந்து வயதாகி கொண்டிருக்கவே அன்னலட்சுமி கனகாவின் அனைத்து வேலைகளையும் எடுத்து செய்ய தொடங்கினாள். துரைசாமி தவறிவிட கணவன் தவறிய அதிர்ச்சியில் கமலா பக்கவாதத்தில் படுத்த படுக்கையாக கிடக்க தாயை கவனித்துக் கொள்ள நம்பிக்கையான ஆட்கள் தேவை என்பதால் துரைசாமியின் மகனான கனகராஜ் தொடர்ந்து ஆதரவளித்து வந்தனர். அன்னலட்சுமி கமலத்தை மிகுந்த பரிவோடும் பாசத்தோடும் அக்கறையோடும் கவனித்து வந்தாள். கனகராஜ் தாய் தந்தை வாழ்ந்து வந்த அந்த பழைய காலத்து ஓட்டு வீட்டிலேயே வசித்து வந்தான். அந்த வீட்டின் பின்புறம் மிகப்பெரிய மாட்டுத் தொழுவம் ஒன்று இருந்தது. அதற்கு சற்று முன்பாக வீட்டை ஒட்டினார் போல் ஒரு சின்ன அறை இருந்தது. அந்த சின்ன அறையில்தான் இத்தனை ஆண்டுகளாக தாயும் மகளும் தங்கியிருந்தனர். அது பழைய காலம். அன்னலட்சுமி கமலத்தை குளிப்பாட்டி சோறு ஊட்டும் வேளையில் மும்முரமாயிருக்க உடல்நிலை சரியில்லாமல் அறையில் முடங்கி கிடந்தாள் கனகா. என்னம்மா, ஜுரம் எப்படி இருக்கு என்று கேட்டபடியே அறைக்குள் நுழைந்தாள் அன்னலட்சுமி. அன்னலட்சுமியின் கேள்விக்கு தாயிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஒருவேளை என்று அன்னலட்சுமி மண்டியிட்டு அமர்ந்து தாயின் நெற்றியை லேசாய் தொட்டு பார்த்தாள். உடலில் எந்த அசைவும் இல்லை. அம்மா என்று அன்னலட்சுமி அடி வயிற்றிலிருந்து கதறி அழத் தொடங்கினாள். அவள் கதறல் கேட்டு கனகராஜும் அவர் மனைவி குமுதாவும் ஓடி வந்தனர். கனகா இறந்து விட்டதை அறிந்து சற்று நேரம் இருவரும் அறையின் மூலையில் மௌனமாய் நின்றனர். பிறகு அன்னலட்சுமி அழைத்து, யாருக்காவது சொல்ல வேண்டியிருக்கா என்று கேட்டாள் குமுதா. அன்னலட்சுமி தன் தாய் மாமனையும் மாமியையும் எண்ணியபடியே இல்லை என்று மறுப்பாய் தலையசைக்க குமுதா கணவனிடம் கலந்து பேசி ஆக வேண்டிய காரியங்களை நிறைவேற்றினாள். அதன் பிறகு அன்னலட்சுமி கமலத்தை கவனித்து கொண்டு பன்னிரண்டு ஆண்டுகள் அந்த வீட்டிலேயே தங்கியிருந்தாள். ஒரு நாள் அதிகாலையில் கமலம் தன் கருணையான சுவாசத்தை நிறுத்திவிட அன்றோடு அன்னலட்சுமிக்கு அந்த வீட்டின் தொடர்பும் மறந்து போய்விட்டது. கமலத்தின் இறுதி சடங்குகள் நிறைவடைந்த அன்று இரவே கனகராஜ் அவளிடம் வந்து, அம்மா இருந்தாங்க, அவங்கள கவனிச்சுக்கிட்டு நீயும் வீட்டுல ஒரு மூலையில இருந்துட்டு இருந்த, இந்த வீட்டையே அம்மாக்காக தான் வச்சிட்டு இருந்தோம், அம்மா போயிட்டாங்க, இனிமே இந்த வீடு எங்களுக்கு வேண்டாம், இந்த வீட்டை வித்துட்டு பெங்களூருக்கு போய் செட்டில் ஆயிடலாம்னு இருக்கோம், நீ உன் வழியை பார்த்துட்டு கிளம்பு என்று கடுமையான குரலில் கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்று விட்டான். அன்னலட்சுமி வழக்கமாக உடுத்திக் கொள்ளும் இரண்டு புடவைகளோடு தனக்கு வேண்டாம் என்று குமுதா ஒதுக்கி வைத்த இரண்டு புடவைகளையும் ஒரு கட்டை பையில் திணித்து அருவருப்பான முகத்தோடு குமுதா அன்னலட்சுமியின் முன்பாக வீசி எறிந்தாள். கனகராஜ் மற்றும் குமுதாவின் செயலால் அன்னலட்சுமி மனம் வெதும்பி போனாள். கனகா அந்த வீட்டிற்கு வேலைக்கு அழைத்து வரப்படும் பொழுது நல்ல சம்பளம் அளிப்பதாக அவர்கள் கூறினார்கள். ஆனால் ஒரு நாள் கூட கனகாவிற்கு சம்பளம் என்று ஒரு ரூபாய் கூட அவர்கள் தந்ததில்லை. இரண்டு வேளை உணவு, தாய்க்கும் மகளுக்கும் அந்த வீட்டு பெண் பிள்ளைகள் வேண்டாம் என்று தீர்மானிக்கும் பழைய உடைகளை தருவார்கள். இடையில் அன்னலட்சுமியோ அல்லது கனகாவோ ஏதாவது ஐம்பது நூறு கேட்டால் ஆயிரத்தெட்டு கேள்விகளுக்கு பிறகு கொடுப்பார்கள். அதுதான் இன்று வரை அந்த வீட்டில் வழக்கமாய் இருந்தது. கிட்டத்தட்ட நாற்பது வயதிற்கு மேல் கடந்துவிட்ட நிலையில் அன்னலட்சுமி அடித்து விரட்டாத குறையாய் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டாள். அன்னலட்சுமிக்கு அந்த வீட்டையும் அந்த வீட்டு மனிதர்களையும் தவிர எதுவுமே தெரியாது. அவள் வழக்கம் போல் வீட்டு வேலையை செய்து கொண்டு வீட்டின் ஒரு மூலையில் அவர்கள் போடும் சோற்றை தின்று கொண்டு அப்படியே காலம் தள்ளிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் கனகராஜ் அன்னலட்சுமியின் தலையில் மண்ணை அள்ளி போட்டு விட்டான். அவர்களின் காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக அன்னலட்சுமி அழுதும் கனகராஜும் குமுதாவும் மனம் இறங்கவே இல்லை. தோப்பாரு, எங்கேயாவது போய் தொலை என்று குமுதா மிகுந்த அலட்சியத்தோடு இரண்டாயிரம் ரூபாயை எடுத்து அவள் முகத்துக்கு நேராய் வீசி எறிந்தாள். வேறு வழியின்றி அவள் பணத்தையும் கட்டைப்பையில் திணித்து வீசி எறியப்பட்ட அந்த பழைய புடவைகளையும் எடுத்துக்கொண்டு சென்னைக்கு வந்து இறங்கினாள். அவள் தன்னுடைய நிலையை எண்ணி அழுது கொண்டிருக்க கையில் இருந்த இரண்டாயிரம் ரூபாயையும் யாரோ திருடிவிட்டனர். கையில் இருந்த ஒரே பற்றையும் தொலைத்துவிட்ட நிலையில் எங்கே செல்வது, யாரிடம் உதவி கேட்பது என்று எதுவும் புரியாத நிலையில் தட்டு தடுமாறி காசிம்பாய் பிரியாணி கடை என்று பெயர் பலகையை தாங்கிக் கொண்டிருந்த அந்த கடைவாசலின் முன்பாக வந்து அமர்ந்தாள். அவளுடைய பசியை அறிந்த காசிம்பாய் அவளுக்கு வயிறு நிறைய அன்னமிட அவள் தன் கதையை அவரிடம் நடுங்கும் குரலில் கூறி முடித்தாள். சரி, விட்டு தள்ளு, அவங்க போய் தொலையட்டும் என்று அழுத்தமான குரலில் கூறினார் காசிம். அன்னலட்சுமி அவ்வளவு நாட்கள் உழைத்து கொட்டியும் அவர்கள் அதை சற்றும் எண்ணி பாராமல் தன்னை நிர்கதியாய் வீட்டை விட்டு விரட்டிய அவமானத்தால் விசும்பி விசும்பி அழுது கொண்டிருந்தாள். இங்க பாரு, அழுவாத, உனக்கு பெருசா சம்பளம் எல்லாம் கொடுக்க முடியாது. உன் வயிறு காயாம மூணு வேளை நல்ல சோறு போடுறேன். காலையில கூட்டி பெருக்கின பத்தியா, அது மாதிரி காலையில சாயங்காலம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணு. காய்கறி நறுக்கி பாத்திரங்களை கழுவி போடு. அப்பப்ப செலவுக்கு ஏதாவது தரேன். பின்னாடி ஒரு சின்ன அறை இருக்கு, பாத்ரூம் இருக்கு, தங்கிக்க. உதவிக்கு அண்ணன் நான் இருக்கேன், மூணு தம்பிங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேல கடவுள் இருக்காரு, ஏன் கவலைப்படுற என்று காசிம்பாய் சொல்லி முடித்தார். அன்னலட்சுமி கண்ணீர் பெருக அவர் காலில் விழ சென்றாள். ஏய், என்ன இது என்று அவர் அவளை அதட்ட, முன்ன பின்ன தெரியாத எனக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கீங்க, நீங்க என் குலசாமி என்று அவள் நன்றி பெருக்கோடு கூறினாள். தானும் இதே போன்றுதானே அடைக்கலமாய் வந்து சேர்ந்தோம் என்று எண்ணிக்கொண்டார் காசிம்பாய். தாய் தந்தையை இழந்து நிர்கதியாய் நின்ற பத்து வயது சிறுவனான காசிமை தான் நடத்தி கொண்டிருந்த பிரியாணி கடையில் உதவிக்கு வைத்து கொண்டார் ஒருவர். சொந்த மகன் போல் அன்பு காட்டி வளர்த்தார். வாரிசற்ற அவர் காசிம் பெயரிலேயே தன்னுடைய பிரியாணி கடையையும் எழுதி வைத்தார். அடே மகனே, கண்ணீரோடு நிர்கதியாய் யார் வந்து நின்னாலும் ஆதரவு கொடு. அகிலத்தையே ஆட்டி படைக்கிற அந்த பராசக்தி உன்னை நல்லா கவனிச்சுக்குவா என்று அவர் அடிக்கடி கூறும் வார்த்தைகள் அவர் காதுகளில் எதிரொலிக்க அடைக்கலம் கிடைத்த மகிழ்ச்சியில் மலர்ந்த முகத்தோடு வேலை செய்து கொண்டிருந்தாள் அன்னலட்சுமி. இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான விஷயம் எது தெரியுமாங்க? வறுமையும் பசியும் தான். அன்னலட்சுமி மாதிரி ஒரு வெகுளியான பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுக்க கடவுளா பார்த்து அனுப்பி வச்சவர் தான் காசிம்பாய். இந்த உலகத்துல காசிம்பாய் மாதிரி நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அவர் போல நல்ல மனிதர்களால தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.